சித்ரா பௌர்ணமி என்பது தமிழர்களின் பாரம்பரிய ஆன்மீக திருவிழாக்களில் ஒன்றாகும். இது தமிழ் மாதமான சித்திரை மாதத்தில் வரும் முழு நிலா பௌர்ணமி நாளன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளுக்கு ஆன்மீகம் பௌர்ணமி முக்கியத்துவம் உள்ளதோடு அதன் பின்னணியும் சுவாரஸ்யமானது. அதனை பற்றி கீழே காண்போம். முதலாவதாக சித்ரா பௌர்ணமி என்றால் என்ன? சித்ரா என்பது தமிழ் மாதமாகும். பௌர்ணமி என்பது முழு நிலா ஆகும். இந்த நாளில் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்தில் முழுமையாக காட்சியளிக்கும். இந்த தினம் சித்ரகுப்தர் என்பவரான பிரதானமான நினைவு கூறும் நாள். இவர் யமதர்மராஜாவின் உதவியாளர், மனிதர்களின் கர்மாக்களை பதிவு செய்யும் தெய்வம் என்று கருதப்படுகிறது. இரண்டாவதாக சித்ரா பௌர்ணமி வரலாறு மற்றும் புராண கதைகள். முதல் கதை, இந்திரனும் சிவனும். இந்திரன் தேவர்களின் தலைவன். ஒருமுறை ஒரு தவறை செய்துவிட்டார். தனது குரு ருசாஸ்பதி அவரை தண்டிக்க பூமியிலேயே புண்ணிய ஸ்தலங்களை சுற்றி சுத்தம் பெறுமாறு கூறினார். பயணத்தில் மதுரை அருகே ஒரு கடம்ப மரம் அருகில் சிவலிங்கம் இருப்பதைக் கண்டு இவர் அங்கே தவம் இருந்து வழிபட்டார். சிவன் அருள் பெற்ற இந்திரன் அந்த நாளின் நினைவாக வைக்க செய்தார். அதுவே சித்ரா பௌர்ணமி ஆகும். இந்த இடத்தில் மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. கதை இரண்டு, சித்ரகுப்தர். யமனின் உதவியாளரான சித்ரகுப்தர் மனிதர்களின் செய்யும் நல்லது கெட்டது செயல்களை புத்தகத்தில் பதிவு செய்கிறார். பௌர்ணமி நாளில் மனிதனின் தவங்கள் பாவங்கள் மனதில் கொண்டு பாவ மன்னிப்பு கேட்பது வழக்கம். சித்ரகுப்தரை வழிபடும் போது தங்கள் பாவங்கள் குறையும், ஒழுங்கான வாழ்க்கை நடத்தும் தூண்டுதல் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மூன்றாவதாக வழிபாடு முறைகள். விரதம் இருப்பது வழக்கமாகும். அன்று காலை நீராடி உணவு உண்ணாமல் மன பக்தியோடு விரதம் இருப்பதாகும். சித்ரகுப்தர் அல்லது சிவன் முருகன் வழிபாடு நடக்கும். சிலர் சந்திரனை முழு நிலவை நோக்கி நமஸ்காரம் செய்து மன அமைதி மற்றும் செல்வ வளம் பெருக வேண்டிக் கொள்கிறார்கள். கிரிவலம். திருவண்ணாமலையில் சுற்றுப்பாதையில் கிரிவலம் செய்வது முக்கிய மரபாக உள்ளது. சில இடங்களில் தோஷ பரிகாரம், பாவங்கள் நீங்க செய்யும் சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். நான்காவதாக முக்கிய ஸ்தலங்கள் மற்றும் கோயில்கள். மீ மதுரை நான்காவதாக முக்கிய தலங்கள் கோயில்கள். மதுரை மீனாட்சியம்மன் கோயில் இந்திரனின் கதையை நேரடியாக இணைந்துள்ளது. அழகர் கோயில் மதுரை. சித்திரை திருவிழாக்கள் அழகர் வைகை நதியில் இறங்குதல் நிகழ்வு முக்கியமாக கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலை சித்ரா பௌர்ணமியில் கிரிவலம் செல்ல பல்லாயிரக்கணக்கானோர் வருகிறார்கள். ஐந்தாவதாக ஆன்மீகம் மற்றும் நன்மைகள். பௌர்ணமி நிலாவின் ஒளி மனதில் இருக்கும் பாவ உணர்வுகளை குறைக்கும் என்பதால் மனசாட்சி சுத்தமாகும். மனிதனின் கர்ம வினைகள் குறைக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி மனிதனின் கர்ம வினைகள் மனிதனின் கர்ம விளைவுகள் குறைக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. தன்னை திருத்திக் கொள்வதற்கான ஒரு தொடக்க நாள் ஆகும். சித்ரகுப்தரின் அருள் கிடைக்கும். பின்பு செய்யும் செயல்கள் புனிதமாவையாக இருக்கும். சமூக மரபுகள். குடும்பத்தினருடன் சேர்ந்து நிலா வெளியில் உணவு உண்ணும் மரபு உண்டு. நதிக்கரைகளில் அல்லது பொது இடங்களில் சந்திரனை பார்த்து வேண்டுதல். சிலர் தானம் செய்கிறார்கள், சிலர் உணவு, காசு, உடைகள் போன்றவை கொடுத்து உதவுகிறார்கள். முடிவு: சித்ரா பௌர்ணமி என்பது சாதாரண பௌர்ணமி தினம் அல்ல. இது மனிதனின் உள்ளுணர்வை தூண்டும், பாவ நிவாரணங்கள் நாடும், புதிய வாழ்விற்கு ஒரு ஆன்மீக தொடக்கத்தை வழங்கும் புனித நாளாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.